வணக்கங்க. இன்றைக்கி நம்ம நம்ம செடியில் பாருங்கள், இன்றைக்கி கீழே இருக்கிற என்ட்ரன்ஸில் எவ்வளோ பூ பூத்துருக்காங்க. இன்றைக்கி அமாவாசை, திங்கட்கிழமை. இது ஃபுல்லாக அறுவடை பண்ணிக்கலாங்க. பூஜைக்கு பூ தேவைப்படுது. எவ்வளோ பூ பூத்துருக்காங்க பாருங்கள். வெறும் கழுநீர் தண்ணி மாத்திரம்தான் கொடுத்துட்ருக்கேன். கொத்து கொத்தாக பூத்துட்ருக்காங்க பாருங்கள். அடுத்தது கனகாம்பரம் இருக்குது. இதையும் ஃபுல்லாக அறுவடை பண்ணிக்கலாம். அடுத்தது இருவாச்சி மல்லி இருக்குது. இதையும் அறுவடை பண்ணிக்கலாம். அடுத்தது மேலே அறுவடை பண்ணிக்கலாங்க. பூ பூத்துருக்காங்க மொட்டை மாடியில். இப்போ மொட்டை மாடியில் இருக்கிற பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாங்க. கீ கீழே ஃபுல்லாக அறுவடை பண்ணிட்டேன். இதுலேயும் பாருங்கள், நிறைய மொட்டுக்கள் இருக்குது. கொத்து கொத்தாக இருக்குங்க மொட்டுக்கள். இங்கே பாருங்கள், அப்படியே கொத்தாக பூத்துட்ருக்காங்க. எங்கள் அண்ணன் பையன் அடுத்தது பேபி செம்பருத்தியில் ஒரு நாலு பூ இருக்குங்க, இதையும் பறிச்சுக்கலாம். இதில் பாருங்கள், நம்ம சேஞ்சிங் ரோஸில் ஒரு பூ பூத்துருக்காங்க, இதையும் பறிச்சுக்கலாம். இன்றைக்கி பன்னீர் ரோஸில் ஒரு அஞ்சு பூ பூத்துருக்காங்க. இங்கே ஒரு மூணு பூ பூத்துருக்காங்க கொத்தா. தேனி பாருங்கள், ஒன்று சுற்றிட்டு இருக்கு. இந்த சொரக்காய் பாருங்கள், பெருசாயிருச்சு. இது கட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே விட்டால் முத்திரும். நல்லா கட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் கத்திரிக்காய் இருக்குங்க, அறுவடை பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே விட்டால் முத்திரும். இதில் ஒரு ரெண்டு காய் இருக்குது, இதையும் பறிச்சுக்கலாங்க. இதில் நிறைய தளிர் எடுத்து பூ வச்சுருக்காங்க. இதில் ஒரு காய் இருக்குது. இதுலேயும் நிறைய பூ எடுத்துகிட்டு இருக்காங்க. இதில் ஒரு காய் இருக்குது, பறிச்சிக்கலாம். கொஞ்சம் புதினா கட் பண்ணிக்கலாங்க. இதெல்லாம் பிஞ்சாக இருக்காங்க. தேனீக்கள் வருது. இங்கே வந்து ஃபுல்லுமே வேலி வேளா முள் தான் இருக்குங்க. இங்கே ஃபுல்லுமே ஒரே பூந்தோட்டம் கூட கிடையாது. வெள் வே வேலி வேளா முள் தான் ஃபுல்லும் முளைச்சி கிடக்குது. நிறைய பேர் சப்ஸ்கிரைபர் சொல்கிறாங்க, தேனீக்கள் வர்றதில்ல வரதில்லைங்க. இங்கே ஃபுல்லுமே சுற்றியும் வெறும் வேலி வேளா முள் தான் இருக்குது. சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டாங்க, பாலினேஷன் பண்ணி விட்றீங்க, எல்லாம் கெமிக்கல் மருந்து அடிக்கிறதுனால தான் தேனீக்கள் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. நிறைய பூந்தோட்டங்க நிறையா இருந்துச்சுன்னா வருங்க தேனீக்கள். நான் இயற்கையான முறையில் தான் அந்த மாடி தோட்டம் வச்சுருக்கேன். எந்த கெமிக்கல் மருந்தும் அடிக்கிறது இல்லை. இந்த புதினா தேவைப்படுதுங்க சட்னி அரைக்கிறதுக்கு. இது ஃபுல்லாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிகிட்டே இருந்தால் தான் புதினா கிடச்சிட்டே இருப்பாங்க. ஃபஸ்ட்டு ஒரு டைம் ஒரு கட்டுக்கு மேலே கட் பண்ணேன், போதுங்க. ஒரு கட்டுக்கு மேலே கட் பண்ணியிருக்கேன். நல்லா இயற்கையான முறையில் விளைஞ்ச ஆர்கானிக்கு புதினா.
இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ பூ கிடச்சிருக்காங்க. எல்லா கலர் பூவும். ஒரு சொரக்காய் ஒன்று அறுவடை கிடச்சிருக்கு, ஒரு புதினா ஒரு கட்டு கிடச்சிருக்கு, கத்திரிக்காய் ஒரு நூறு கிராம் பக்கமாக கிடச்சிருக்குங்க. என்னோடய சேனல் பிடிச்சா selvi vlog சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப நன்றி. பாய்.